வணக்கம் and welcome back to channel Travel with Kirthika. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பழனி ஆண்டவர் வந்துட்டு தெப்பத்தேர்ல தெப்பத்துல வலம் வர போறாருங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். கரெக்டா 10வது நாளுங்க, தைப்பூச திருவிழாவோட 10வது நாள், அதாவது நிறைவு நாள் கூட சொல்லலாம். இந்த நாள் அன்னைக்கு நம்ம பழனி ஆண்டவருக்கு வந்துட்டு தெப்பத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய மண்டபத்துல அழகா அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு அலங்காரம்லாம் முடிஞ்சிட்டு அழகா வந்து சுவாமிக்கு இப்ப பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்காங்க. மகா தீபாரதனை நடந்து முடிஞ்சிட்டு அந்த தெப்பத்துல இருக்க மடத்துல இருந்து தெப்பத்தேர்ல வந்துட்டு சுவாமியை வந்து பல்லக்குல தூக்கி எடுத்து வைப்பாங்க. வச்சதுக்கு அப்புறமா சுவாமி வந்துட்டு தெப்பத்துல வலம் வர ஆரம்பிப்பாங்க. கரெக்டா 3 சுத்து சுத்துவாருங்க நம்ம பழனி ஆண்டவர். வள்ளி தெய்வ யானையோட அழகா வலம் வர்றது பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். தெப்பத்தேர் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லா இருக்கு இல்லைங்களா. கூடவே பக்தர்கள் எல்லாருமே அரகரா அரகரா அரகரான்னு கோஷத்தோட முருகரை வந்து முகத்தை பார்க்கறதுக்காகவே ரொம்பவே ஆர்வத்தோட உற்சாகத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தாங்க சொல்லணும். தெப்பத்தேர் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். பாப்பா 2 பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இந்த சைடு நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். பாப்பா 2 பேருமே சைட்ல நின்று நாங்கள் இன்னும் முருகரை பக்கத்துல பாக்குறோமா அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேரும் அந்த சைட்ல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியா இருந்தது. இந்த தெப்பத்தேர் பக்கத்துல இன்னொரு ஒரு ஹைலைட் என்னன்னா, வான வேடிக்கை பட்டாசுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. தேர் வந்து வலம் வர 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 பட்டாசு சத்தம் வந்து டம் டும் டுமால்னு சூப்பரா இருக்குங்க. ரொம்பவே ஜெகஜோதியா இருக்கும் பார்க்கறதுக்கே. கூடவே வந்துட்டு வெவ்வேறு விதமான ஊர்ல இருந்து வெவ்வேறு விதமான பக்தர்கள் வந்து அவங்களோட நேர்த்திக்கடனை செலுத்துறதுக்காகவும் நம்மளோட பழனி ஆண்டவரை தைப்பூச தினத்துல, அதாவது தைப்பூச திருவிழா தினத்துல வழிபாடு செய்யணுன்றதுக்காகவும் வெவ்வேறு விதமான ஊர்ல இருந்து வெவ்வேறு விதமான மக்கள்கள் எல்லாரும் வந்திருப்பாங்க இல்லைங்களா. அவங்க எல்லாருமே உற்சாகத்தோட முருகா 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 முருகான்னு சொல்லிக்கிட்டு அரகரா அரகரான்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே உற்சாகத்தோட சாமியை வந்து கும்பிடுறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப மன நிறைவா இருக்கும். என்ன தவம் செஞ்சேனே எனக்கு தெரியல முருகா, உன் எல்லையில இருக்கிறதுக்கான பாக்கியத்தை நீ எனக்கு கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி அப்பா முருகா அப்படின்னு நான் ஒரு ஒரு வாட்டியும் ரொம்ப பூரிச்சு போய் நம்ம பழனி ஆண்டவர்கிட்ட வேண்டிக்குவேங்க. பழனியிலேயே இருக்கிறனாலதான் என்னால இந்த மாதிரி ஒரு ஒரு கண்கொள்ளா காட்சிகளையும் பார்க்கறதுக்கான அமைப்பும் பாக்கியமும் எனக்கு கொடுத்திருக்கிறாரு முருகர் அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மட்டும் போய் பார்த்து ரசிச்சதோட இல்லாம நான் பார்த்த சந்தோஷமான விஷயங்களை Travel with Kirthika YouTube channel மூலியமா உங்களோடையும் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பழனியில இருந்துட்டு பார்க்க முடியலையேன்னு நீங்களும் வருத்தப்பட மாட்டீங்க. கண்டிப்பாக பழனிக்கு போய் தான் பார்க்க முடியலையே அப்படின்னு நீங்களும் வருத்தப்பட மாட்டீங்க. இந்த வீடியோஸ் மூலியமா நீங்களே பழனி வந்துட்டு போன மாதிரி இருக்கோங்க. அவ்வளோ சூப்பராக நான் எடுத்திருக்கேன். மடத்தில் சூப்பராக வந்துட்டு, அதாவது தெப்பத்துக்கு நடுவில் இருக்க மடத்தில் சுவாமிக்கு அபிஷேகங்கள், அதுக்கப்புறமா வந்துட்டு அலங்காரம் எல்லாம் முடிச்சுட்டு மகா தீபாரதனை வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சைடு வந்து தேர் மறைச்சிருக்கனால வீடியோ எடுக்க முடியல. பக்கத்தில் வந்து ஸ்க்ரீன் வச்சுருந்தாங்க. அந்த ஸ்க்ரீனில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்களேன், முருகரோட மகா தீபாரதனை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இல்லைங்களா? நம்ம முருகர் வந்துட்டு முத்துக்குமார சுவாமியா எழுந்தருளியிருக்காரு. வள்ளி தேவசேனா சமேதனாக முத்துக்குமார சுவாமி வந்து அவ்வளோ ஒரு அழகா எழுந்தருளியிருக்காரு. முருகர் அப்படின்னாலே அழகன் அப்படின்னு தான் சொல்லணும் இல்லைங்களா? அழகே அழகுங்க. பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணது ரொம்ப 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 நிறைவா இருந்தது. இப்போ வந்துட்டு மகா தீபாரதனை எல்லாம் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா பிரசாதம் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சுவாமி தீபாரதனை பிரசாதம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த தெப்பத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய மடத்துல இருந்து சுவாமியை தூக்கி தெப்பத்தேர்ல இருக்க பல்லக்கில் ஏற்றுவாங்க. ஏற்றிட்டதுக்கு அப்புறமா சுவாமி வலம் வருவாங்க. வாங்க பார்க்கலாம். ரொம்ப தூரத்துல இருந்து பாத யாத்திரையா நடந்து வந்த நம்ம பக்தர்கள் எல்லாருமே பெரியநாயகி அம்மன் கோயில் கிட்ட வந்த உடனே அப்பாடா ஒரு வழியா பழனி வந்து சேர்ந்துட்டோண்டா அப்படிங்கிற திருப்தியும் அப்படிங்கிற சந்தோஷமும் கூடவே இன்னைக்கு தெப்பத்தேரை பார்க்கும்போதே எல்லாருக்குமே ரொம்பவே ஜோர் ஜோர் ஆயிடுச்சுன்னாங்க சொல்லணும். அரகரா அரகரா அரகரான்னு சொல்லிட்டு அவங்களோட பாத யாத்திரையா நடந்து வந்த அலுப்பும் அவங்கள விட்டு போயே போயிடுச்சுங்க. அரகரா அரகரா அரகரான்னு சொல்லிச்சு ஐயோங்கிற பாவமும் போச்சாமா. அரோகரா. தெப்பத்தேர்ல நம்ம பழனி ஆண்டவர் வலம் வரதை பார்க்கறதுக்காக அவ்வளோ ஒரு குஷியோட எல்லாருமே இங்க இருந்து பார்க்கறது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க. நான் சென்னையில் இருக்கும்போது தெப்பம் கோயில் இருக்கக்கூடிய தெப்பம் பார்த்துருக்கேன். ஆனால் தெப்பத்தில் சுவாமி வந்துட்டு தெப்பத்தேர்ல வலம் வர்றது வந்து நான் பார்த்தது கிடையாது. சென்னையில் இருக்கும்போது பழனிக்கு வந்ததுலேருந்து தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வேற எந்தெந்த கோயிலெல்லாம் தெப்பத்தில் தெப்பத்தேர் வலம் வரும் அப்படின்றது உங்களில் யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் அந்த விவரங்களை தெரிஞ்சுக்கிறேன். தெப்பத்தேரில் முருகர் வந்து அவரோட முகத்தை பார்த்துட மாட்டோமா, எப்போ பக்கத்தில் வருவார் எப்போ பக்கத்தில் வருவார் அப்படின்னு எதிர்பார்ப்போட அரகரா அரகரான்ற கோஷத்தோட அரகரா அரகரா முருகா முருகா முருகான்ற சத்தத்தோட வான வேடிக்கையோட அழகை ரசிச்சுக்கிட்டு முருகனை எதிர்பார்த்துக்கிட்டு இந்த இடத்துல நிற்கிறது ரொம்பவே நிறைவா இருக்குங்க மனசுக்கு. இந்த இடத்துல போய் நிற்கும் போது நமக்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். எனக்கு இது வேணும் முருகா, அது வேணும் முருகா, இப்படிலாம் கஷ்டமா இருக்கு முருகா, இப்படிலாம் என்னை கஷ்டப்படுத்துறாங்க முருகா, அப்படிக்கு இப்படின்னு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான வேண்டுதல் இருக்கும் இல்லைங்களா? ஆனால் ஏனோ தெரியாது, இந்த மாதிரியான பிரம்மாண்டமான வாகனங்கள்ல முருகர் வர்றதை பார்த்த உடனே நம்ம அவரை பார்த்தும் அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய வாகனத்தை பார்த்தும் நம்ம அந்த சந்தோஷத்துல நமக்குள்ளேயே ஒரு தன்னந்தெரியாமல்னு சொல்லுவாங்கல்ல, தன்னிலை அறியாமல்னு சொல்லுவாங்கல்ல, தன்னிலை அறியாமையே எல்லா கஷ்டங்களும் விலகி போயிடும் அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் நம்மளோட பழனி ஆண்டவரை பார்க்கும்போது எனக்குள்ள வர மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்குவேன். அதுதான் உண்மையும் கூட. எல்லாரும் நான் எப்படி நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும் தோணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம். முருகரோட அழகையும் சரி முருகரோட புகழையும் சரி சொல்றதுக்கு வார்த்தைகள் போதாது, வார்த்தைகள் பத்தாது அப்படின்னு தாங்க சொல்லணும். எனக்கு அந்த அளவுக்கு சொல்லவும் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு. இந்த மாதிரி தான் அந்த தெப்பத்து, அதாவது தெப்பத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய மண்டபத்தை சுற்றி முருகர் வந்து வலம் வருவார். இது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிச்சிருக்காங்க. அடுத்தது இதே மாதிரி ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, திட்ட திட்ட 3 தடவை நம்ம முருகர் வந்துட்டு தெப்பத்தேர்ல வலம் வருவார். நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நடந்த அங்கே தெப்பத்தேரில் நடந்த ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் வீடியோவை எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது ஒரு ஒரு விஷயத்தையும் நுணுக்கமாக நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் நம்ம பழனிக்கு வந்துட்டு போன மாதிரி கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் பார்த்து ரசித்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வீடியோவை எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்து ரசிச்சுக்கோங்க. கூடவே உங்களோட வேண்டுதலையும் நீங்கள் நம்ம பழனி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம பழனி ஆண்டவர் உங்கள் எல்லாரோட வேண்டுதலையும் நிறைவேற்றி வைப்பார். உங்களில் யாருக்காவது வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக பழனி வாங்க. பழனி வந்துட்டு திருஆவினன்குடி கோயில் தரிசனம் பண்ணுங்க. கூடவே ஊர் கோயில்னு சொல்லக்கூடிய பெரியநாயகியம்மன் கோயிலில் முருகர் வந்து வள்ளி தெய்வ சமேதனாக, அதாவது வள்ளியும் தெய்வ யானையோட முத்துக்குமார சுவாமியா அழகா பெரியநாயகியம்மன் கோயில வந்து எழுந்தருளியிருப்பாரு. திருஆவினன்குடி, அதாவது மூன்றாம் படை வீடுன்னு சொல்லக்கூடிய பழனியில் இருக்கக்கூடிய அடிவாரம் திருஆவினங்குடியில முருகர் வந்துட்டு குழந்தை வேலாயுதப்பரா வந்து எழுந்தருளியிருப்பாரு. மலை மேல இருக்கக்கூடிய முருகர் நம்மளோட போகரால உருவாக்கப்பட்ட நவபாஷான முருகராக இருப்பாரு. நீங்க தண்டாயுதபாணி, ஞான தண்டாயுதபாணி முருகனா எழுந்தருளியிருப்பாரு. நீங்க யாராவது அடுத்தாப்படி பழனி வந்தீங்கன்னா கண்டிப்பா ஊர்கோயில்னு சொல்லக்கூடிய நம்ம பெரியநாயகியம்மன் கோயில்ல இருக்கக்கூடிய நம்ம முருகரையும் வள்ளி தெய்வ யானையும் தரிசனம் பண்ணுங்க. கூடவே பெரியநாயகி அம்மனையும் ஈஸ்வரனையும் தரிசனம் பண்ணுங்க. அடுத்ததா திருஆவினங்குடியில், அதாவது மூன்றாம் படை வீடுன்னு சொல்லக்கூடிய பழனி மூன்றாம் படை வீடுன்றது திருஆவினங்குடி கோயில் தான். திருஆவினங்குடி கோயில் இருக்கக்கூடிய நம்மளோட குழந்தை வேலாயுதப்பரையும் தரிசனம் பண்ணுங்க. உங்களில் யாருக்காவது ஏதாவது ஒரு வேண்டுதல் எனக்கு நிறைவேறணும், நீங்கள் நீண்ட நாள் வேண்டிட்டு இருக்க காரியம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, அந்த காரியம் வந்து ஜெயமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா குழந்தை வேலாயுதப்பருக்கு அப்பா திருஆவினங்குடியில் எழுந்தருளிருக்கும் என்னப்பனே குழந்தை வேலாயுதப்பா உனக்கு நான் பாலாபிஷேகம் பண்றேன்ப்பா, எனக்கு இந்த வேண்டுதலை நீ நிறைவேற்றி வைப்பா அப்படின்னு நீங்க உள்ளன்புடன் வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடையை நிவர்த்தி பண்ணிட்டு நம்மளோட திருஆவினங்குடியில் எழுந்தொழிக்கக்கூடிய நம்மள குழந்தை வேலாயுதப்பர் முருகர் கண்டிப்பா உங்களோட காரியத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் அகற்றிட்டு உங்களுக்கு அந்த காரியத்துல வந்துட்டு ஜெயம் வந்து கண்டிப்பா கொடுப்பாருங்க. நீங்க நம்பிக்கையோட மன உறுதியோட நீங்க நம்ம பழனி ஆண்டவரை வேண்டிக்கோங்க. கண்டிப்பா திருஆவினங்குடியில் இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுதப்பருக்கு உங்களோட வேண்டுதல் கேட்கும். கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறும். நிறைவேறினதுக்கு அப்புறமா நீங்க திருஆவினங்குடி கோயிலுக்கு வந்துட்டு கண்டிப்பா பாலாபிஷேகமும் பண்ணிடுங்க. திருஆவினங்குடியில் இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுதப்பரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது நம்ம பழனி மலை மேல இருக்கக்கூடிய முருகரை தரிசனம் பண்ண போகலாங்க. ஒரு சில பேர் வந்து கிரி வந்து சுத்தி வந்துருவாங்க. கிரி சுத்தி வந்து, அதாவது கிரிவலம் வந்துட்டதுக்கு அப்புறமா தான் மலை மேலே ஏறி பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமான வேண்டுதலை வந்துட்டு பண்றாங்க. அதே மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதத்துல அவங்க போய் பழனி ஆண்டவரை தரிசனம் பண்றாங்க. என்ன மாதிரியான விதம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி பண்றவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் டிரெக்டா பழனி மலை ஏறி இறங்கிட்டு பழனி ஆண்டவரை, அதாவது ஞான தண்டாயுதபாணி முருகனை தரிசனம் பண்ணிட்டு நல்லபடியா கீழே இறங்கி அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. இன்னும் சில பேர் திருஆவினங்குடியில் இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுதப்பரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பழனிமலை ஏறி முருகரை வந்து தரிசனம் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் திருஆவினங்குடியில் இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுதப்பரை தரிசனம் பண்ணிட்டு கிரிவலம் வந்துட்டு அதுக்கப்புறமா தான் ஞான தண்டாயுதபாணி முருகனை சந்திக்கிறதுக்காக பழனிமலை ஏறுவாங்க. அதுக்கப்புறம் பழனிமலை ஏறி இறங்குனதுக்கு அப்புறமா பஞ்சாமிரதம் பிரசாதம் எல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்களோட வீட்டுல இருக்க குட்டீஸ்க்கு எல்லாம் பொம்மைகள் எல்லாம் வாங்கிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோடையும் ரொம்பவே மன நிறைவோடையும் அப்பாடா பழனி ஆண்டவரை சந்திச்சிட்டோம்ப்பா, பழனி ஆண்டவரோட தரிசனம் நமக்கு ரொம்ப மன நிறைவையும் மன நம்பிக்கையும் மன தைரியத்தையும் கொடுத்திருக்கு, இனி எல்லாமே வெற்றி தான்ப்பா, வெற்றி வேலவனை பார்த்துட்டோம்ப்பா அப்படிங்கிற நம்பிக்கையிலும் சந்தோஷத்திலும் அவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் இந்த 3 முறையில எல்லாருமே நம்ம பழனி ஆண்டவரை வந்து தரிசனம் பண்ணுவாங்க. நான் வந்து நம்ம பழனியிலேயே இருக்கிறனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல நான் பார்த்து தெரிஞ்சிருக்கேன், நான் பார்த்து வியந்திருக்கேன், நான் பார்த்து கத்துந்திருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
நீங்களும் யாராவது வந்தீங்கன்னா இந்த 3 முறையில் ஏதாவது ஒரு முறையை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம பழனி ஆண்டவரை உள்ளன்போடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை வந்து நம்ம முருகர் வந்து நிறைவேற்றி வைப்பார். நல்லபடியாக முதல் தடவை சுற்றி வந்துட்டாரு. ரெண்டாவது தடவையும் நம்ம முருகர் அழகா தெப்பத்தேர்ல வலம் வந்துட்டாருங்க. தேரோட அழகை பாருங்க, தேரோட அழகோட முருகரோட அழகை பாருங்க. அது இன்னும் அழகு. எதை பார்க்கறது எதை விடுறது என்னன்னே புரியல இல்லைங்களா? அவ்வளோ ஒரு அழகாகவும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் அவ்வளோ ஒரு மன தைரியத்தையும் மன நம்பிக்கையும் கொடுக்கறதுக்காக பழனி ஆண்டவர் வந்து வலம் வர்றதை பார்க்க அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இந்த வீடியோ மூலியமா நானும் நம்ம பழனி ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். Travel with Kirthika YouTube channel மூலியமா பார்க்குற அனைத்து பேரோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் நம்ம பழனி ஆண்டவர் நிறைவேற்றி வைப்பாரு அப்படின்னு வேண்டிக்கிறேன். நம்ம பகவான் நாட்டு மருந்து கடை, அப்புறம் மயூரா ஹெர்பல்ஸ் கூடவே வந்துட்டு தீபாரதனை நடந்துட்டு இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணி முருகனுக்கு அரோகரா, குழந்தை வேலாயுதப்பனுக்கு அரோகரா. முருகா கந்தா கதம்பா கதிர்வேலா வேலாயுதா. உங்க நம்ம மயூரா ஹெர்பல்ஸ்லையும் சரி, கூடவே பகவான் நாட்டு மருந்து கடையிலையும் சரி, மருந்து வாங்கி சாப்பிட்றவங்க அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு எந்த ஒரு இடையூறும் வராமல் அவங்க எல்லாருக்குமே உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல கைகால் சுகத்தை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. கூடவே நாங்கள் எங்களோட குழந்தைங்க, அதாவது என் 2 பாப்பா, எங்கள் வீட்டுக்காரர், அப்புறம் என் அம்மா அப்பா ஃபேமிலி, அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவேன். கூட நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுற பிள்ளைங்க அவங்க எல்லாரோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அதையும் நம்ம பழனி ஆண்டவர் வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு எப்பவுமே நான் வேண்டிக்குவேன். அந்த வேண்டுதலையும் நல்லபடியாக வச்சாச்சு. இந்த வருஷம் travel with Kirthika YouTube channel நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் நான் ஷேர் பண்ணுவேன் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. எப்போவுமே மயூரா ஹெர்பல்ஸ் யூடியூப் சேனலில் தான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த டைம் வந்து சரி ட்ராவல் வித் கிருத்திகான்னு ஒரு செப்பரேட்டாக சேனல் வந்து ஓப்பன் பண்ணுவோம். அதில் நம்ம பழனியில் நடக்கக்கூடிய விஷயங்களில் வந்து நம்ம பகிர்ந்துக்கணும், மயூரா ஹெர்பல்ஸில் மூலிகை சார்ந்த விஷயங்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 சேனல் செப்பரேட்டாக ஓப்பன் பண்ணிட்டேன். சடனாக ஓப்பன் பண்ண கொஞ்ச நாள்லேயே தைப்பூசமும் வந்துருச்சு. தைப்பூசத்தில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களோட பகிர்ந்துக்கிட்டதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. வான வேடிக்கை பாருங்களேன். தீபாவளி எப்போதான் நம்ம பட்டாசு சத்தம் கேட்டுட்டு இருப்போம், பட்டாசா பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போ இந்த இடத்துல நிற்கும் போது தீபாவளியே வந்துட்ட மாதிரி இருக்கு இல்லைங்களா? தீபாவளினாலும் என்னங்க, கெட்டதெல்லாம் போயிட்டு நல்லதெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிற அந்த உற்சாகமான ஒரு மனநிலை நமக்குள்ள வரும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில ஏதாவது சில துன்பங்கள் சில கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையுமே நம்ம தாண்டி நல்லபடியா நம்பிக்கையோட நம்ம பாடுபடணும். நம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் எந்த அளவுக்கு இருக்குதோ அதோட நம்மளோட ஹார்ட் ஒர்க்கும் அதிகமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம செய்கிற ஒரு ஒரு காரியங்களையும் நமக்கு கண்டிப்பான வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஏன் அம்மாச்சி தாத்தா எனக்கு சொல்லுவாங்க. ஏன் அம்மாச்சி தாத்தா எனக்கு சொன்ன விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டேன். திட்டத்தட்ட இது வந்துட்டு மூணாவது தடவை நம்ம பழனி ஆண்டவர் வந்து வலம் வந்துட்டு இருக்காரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணி முருகனுக்கு அரோகரா, வள்ளி தேவயானை மைந்தனுக்கு அரோகரா, முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா, குழந்தை வேலாயுதப்பனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணி முருகனுக்கு அரகரா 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 அரோகரா முருகா. அரகரா அரகரான்னு சொல்றச்சு ஐயோங்கிற பாவமும் போயிடுமாம்மா. அது மட்டும் கிடையாதுங்க, அரகரா அரகரான்னு சொல்லும்போது நமக்கு இன்னமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் அம்மாச்சி தாத்தா எனக்கு சொன்ன விஷயமுங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லபடியாக மூணாவது தடவையும் வலம் வந்ததுக்கு அப்புறமா சுவாமி வந்துட்டு பல்லக்கிலேருந்து கிளம்பிட்டாங்க. அடுத்தது மண்டகப்படிக்காக போய்கிட்டு இருக்காங்க. சுவாமியோட அழகை இப்போ இன்னும் பக்கத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி தாங்க நம்ம பழனியில் நடக்கிற ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். டிராவல் வித் கிருத்திகா யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் எல்லாரோட வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணி முருகனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. முருகா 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 கந்தா. இந்த மாதிரியான மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். சித்தர்கள் வாழும் தெய்வீக பழனியிலிருந்து உங்கள் டிராவல் வித் கிருத்திகா. முடிஞ்சா அடுத்த வருஷம் தைப்பூச திருவிழாக்கு நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. அரோகரா முருகா.